நேற்று ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். 2015ஆம் ஆண்டு சென்னை பெருவெள்ளத்தில் மூழ்கியது. அப்பொழுது மீட்பு பணிக்கு சென்று கொண்டிருந்தோம். ஈக்காட்டு தாங்கல் அருகில் ஒரு நிறைமாத கர்ப்பிணி மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டிருந்தார். அவரை உடனே காப்பாற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தோம்.
நேற்று ஒரு கர்ப்பிணி பெண்ணை நான் மருத்துவமனையில் சேர்ந்து இன்று குழந்தை பிறந்திருக்கிறது என்று எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார்கள்.
அந்த குழந்தையை நேற்று பார்த்தேன். விஜயதசமியை முன்னிட்டு காளிபாரி கோயிலுக்கு சென்றுவிட்டு வெளியே வந்தேன். ஒரு மகிழ்ச்சி கலந்த குரல் என்னை அழைத்தது.
அப்படியா? ஓ, ஃப்ளட் டைம்ல. ஓ, அந்த பாப்பா. ஓ, சரி சரி சரி. ஆமா ஆமா.
பிறந்து 10 இயர்ஸ்.
பாத்தீங்களா? கரெக்ட். வா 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 வா. சென்னை ஃபிளட்ஸ் அப்போ நம்ம கார்ல ஏற்றி, நம்மெல்லாம் போட்ல போய் இவங்களை கார்ல ஏற்றி உடனே அனுப்பணும். அந்த பாப்பா பிறந்து 10 வருஷம் ஆச்சு. ஸோ ஃபிளட்ஸ்ல பிறந்து பரவாயில்ல, ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கேன்.
உண்மையிலேயே அகமகிழ்ந்து போனேன். என்றோ செய்யும் சேவை இன்று நம் கண் முன்னால் நிற்கிறது. இறைவனுக்கு நன்றி.